ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கதம்ப குழம்பு செய்ய போகிறோம்பா. கதம்ப குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒன்று நல்லா பெருசாக நாங்கள் எடுத்திருக்கோம். காலிஃப்ளவர் ஒன்று, கத்திரிக்காய் ஒரு 6 கத்திரிக்காய், அப்புறம் வந்து முருங்கைக்காய் எடுத்திருக்கேன் 2, அப்புறம் வந்து கொடமிளகாய் ஒன்று எடுத்திருக்கோம். மொத்தம் வந்து 5 காய் போட்டு கதம்ப குழம்பு நாங்கள் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, கடல கொஞ்சம், தேங்காய் வந்து அரை மூடி எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. அப்புறம் வரமிளகா, கொத்தமல்லி அதையும் வந்து அரைச்சிக்கணும். புளி வந்து கொஞ்சம் கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். மஞ்சள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஜீரக மிளகு, பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, வத்த குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது எப்படி அரைச்சி கதம்ப குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லா காயும் அறுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கும் இந்த கத்திரிக்காயும் பாருங்கள், காரில் அடித்து போயிடும் முதல்ல நம்ம அறுத்து வச்சா. இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்கக்குள்ளே இதை இப்போ அறுத்துக்கலாம். இப்போ இதை அறுத்து எப்படி தாளித்து குழம்பு செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ கதம்ப குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். தண்ணி வடிகட்டிட்டோம். இப்போ வந்து இந்த பாத்திரம் சூடு ஏறின பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பாத்திரம் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆயில் ஊற்றி தாளிக்கலாம். எப்படின்னு நல்லா ஆயில் நிறையா ஊற்றிக்கணும். இப்போ நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயமும் அதில் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா தக்காளியும் அப்படியே போட்டுக்கலாம். காய் வந்து இன்னும் எவ்வளோ காய் வேணாலும் போடலாம். நான் வந்து இந்த 5 காய்க்கே குழம்பு நல்லா நிறையா வரும்னு சொல்லிட்டு 5 காயை மட்டும் போட்டுக்கிட்டேன். இன்னும் ஏகப்பட்ட காய் இருக்குது, நம்ம போட்டு கதம்ப குழம்பு வைக்கலாம். சரி, நான் ஒரு 5 காய் மட்டும் போட்டுக்கிறேன். பாருங்கள், முருங்கைக்காயும் அதிலே போட்டேன். குடமிளகாயும் ஒன்று சேர்த்திட்டேன் அதிலேயே.
அப்புறம் பாருங்கள், கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டுறோம். அதுலேயே காய் இதே வந்து நல்லா நிறைய வந்திருக்குது. மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் வந்து வத்தல் மிளகாய் பொடி இருக்குது, அதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் காலிஃப்ளவரு எல்லா காயும் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த குழம்பு நல்லாயிருக்கும், எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காய்களும் நம்ம போட்டோம். நம்ம அந்த தேங்காயிலே வந்து புளி, வரமிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், பூண்டு எல்லாமே போட்டு நம்ம ஒன்றாவே அரைச்சிக்கிட்டோம். அந்த கலவையை அப்படியே எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும், வெந்த பிறகு அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லா காய்களும் போடுவோம். இப்போ கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். அதில் உப்பு கொஞ்சம் போட்டாட்டி பெருங்காயத்தூள் இதிலே போட்டுக்கலாம். இது இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இதிலே பாருங்கள், நல்லா தண்ணி விடுது. கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா அப்புறமா நம்ம வந்து சாந்து போட்டு குழம்பு இறக்கிடலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துட்டு பாருங்கள், காய் எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம சாந்து எடுத்து இதில் ஊற்றிடலாம். எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். பாருங்கள், சாந்து எடுத்து இதில் ஊற்றிடலாம். புளியும் அதிலே அரைச்சிக்கணுங்கப்பா, தேங்காய் கல்லையிலேயே.
நல்லா குழம்பு பாருங்கள், நல்லா கூட்டாக வந்துடும். நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த தேங்காய் கடல வாசம் போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டோம்னா காய் நல்லா வெந்திருக்கணும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ நல்லா வேகணும். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்கள், கதம்ப குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு வந்து நான் இறக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.